என்னப்பா மதுரைக்காரங்களா, என்ன பூரா திருவிழாக்கு ரெடி ஆகிட்டீங்களாக்கும்? பூரா நேரம் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது போன்ல. சரி, திருவிழா வருது, பூரா நல்ல முறையில் வந்து நடத்தி கொடுக்கணும்ப்பா. என் பேரன் பேத்தியும் பூரா வந்துடணும். என் மாமன் மாயலையும் வாராப்புல குருதை ஓட்டு மதுரைக்கு. அவர் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டே இருக்காரு. நீங்களும் நல்ல முறையில் வச்சு நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரியே இந்த வருஷமும் சுற்றுவட்டி ஊர் பூரா மருதைக்கு வந்துடணும். என் மாயன் உங்களை பார்க்க தான் வாராப்புல அப்படி தூரத்துல இருந்து. அப்படி வார வர நல்ல முறையில் கூப்பிட்டு வச்சு அழகு பார்த்து அவங்க கேட்கறத பூரா கேளுங்க. அந்த ஆளுக்கு இல்லைன்னே சொல்ல தெரியாது. எல்லாம் எதை கேட்டாலும் தந்துருவாரு. எது கேட்டாலும் நல்ல விதமா கேளுங்க. நீங்க வாட்டில் அவனை தூக்கணும் அவனை குத்தணும் அப்படின்லாம் கேட்காம, உனக்கு உன் பிள்ளை குட்டிகளுக்கு என்ன வேணும், ஊர் நல்லா இருக்கணும், என் மனுஷன் மக்க பூரா நல்லா இருக்கணும், நல்லா மழை தண்ணி பேஞ்சு காடு கரையெல்லாம் நம்பி நல்ல முறையில இருக்கணும் அப்படி கேளுங்க. அதை விட்டுவிட்டு இவன் போயிடணும், இவன் இப்படி போயிடணும் அப்படி போயிடணும்னு சொல்லி வயித்தெரிச்சப்பட்டு கேட்காதீங்க. அது அப்படி பண்ணேன்னா உங்களுக்கு அதை அப்படி சாடி விட்டு போயிருவாப்புல. திருவிழாக்கு வாங்க, பூரா பேரும் வாங்க திருவிழாக்கு வந்து எப்படி அதுவும் ஒழுக்கமா வாங்க, ஒழுக்கமா வந்து ஒழுக்கமா நடத்தி கொடுத்துட்டு போங்க. நானும் கொஞ்சம் காலமா பாத்துக்கிட்டே இருக்கேன், பழைய மாதிரி நடக்க மாட்டேங்குது ஒன்னும். அவன் அவன் நோக்கத்துக்கு பண்றாங்க, ஆடுறாங்க, வைக்கிறாங்க, இதுல ஏறி குதிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகளெல்லாம் போய் கிண்டல் பண்றாங்க. அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க. ஏப்பா திருவிழானா உங்களுக்கு மட்டும்தான் திருவிழாவா? ஏப்பா உங்க அந்த பூரா அந்த இளந்தாரி பள்ளிகளுக்கு மட்டும்தான் இந்த திருவிழா நடக்குதா என்ன? பூராந்தான்ப்பா வருவாங்க. பொம்பளை ஆம்பளை கிழவன் கிழவி பூரா சின்னவன் பெரியவன் பூராந்தே வருவாங்க. எல்லா பேரும் நின்று நல்ல முறையில சாமி பாக்குற மாதிரி நீங்க இருக்கணும். அதை விட்டுவிட்டு பூரா அந்த இளந்தாரி பயலுக பூரா சேர்ந்துக்கிட்டு ஆடுறது கத்துறது, பூரா பொம்பளை பிள்ளையெல்லாம் திருவிழாக்கு வருதுன்னா யாரை நம்பி வராங்க? அவங்க வீட்டுல யாரை நம்பி அனுப்பிச்சு வைக்கிறாங்க? ஆஹ் இப்படி பூரா அங்க இருக்கவங்க நம்ம நம்ம தான் பாத்துக்கிறணும். நம்ம வீட்டு பிள்ளைய மாதிரி நினைச்சு நம்ம தான் பாத்துக்கிறணும். ஏப்பா சும்மா அம்மா அம்மான்னு இந்த மீனாட்சியை தூக்கி போன்ல ஸ்டேட்டஸ் வச்சா மட்டும் போதுமா? ஆஹ் யாருப்பா மீனாட்சி? நம்ம நம்ம பிள்ளையதே மீனாட்சி நம்மளுக்கு. அந்த பிள்ளையில நம்ம தானே காத்து நிக்கணும். அதை விட்டு போன்ல மட்டும் தூக்கி எங்க அம்மா மீனாட்சி மீனாட்சின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இங்க வந்து இங்க இப்போ பொம்பளை பிள்ளையில பூரா கிண்டல் பண்றது. நான் எல்லாமே நான் பாத்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு என்ன எந்த நேரத்துல என்ன செய்யணும்ன்றது எனக்கு தெரியும். நான் கதை உடைச்சிட்டு உள்ள தூங்கிருக்கேன் நினைச்சிருக்கேன் எல்லாருக்கும் பூரா வெறும் எல்லாத்தையும் பாத்துட்டு தானே இருக்கேன் நானு. ஆஹ் இப்படி ஆடுறவங்க இப்படி ஆடுறவங்க எல்லாம் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். உக்காளி அடுத்த வருஷம் நான் அந்த திருவிழாக்கே அவங்கள வர விடாத மாதிரி ஏதாவது ஒச்சமாக்கி விட்டு போயிருவேன். அதனால ஒழுக்கமா வந்து ஒழுக்கமா சாமி கும்பிட்டு ஒழுக்கமா போக பாருங்க. அப்ப அவங்க பாட்டுங்கெல்லாம் அப்படிதான் கும்பிட்டாங்களா? ஆஹ் அந்த காலத்துல பூரா ஒத்துமையா வந்து நின்று உங்க மாயனை வரவேற்று எப்படி எப்படி வச்சு கண்ணளவு பார்த்தாங்க, ஆஹ் அவங்க எப்படி கும்பிட்டாங்க, அந்த அந்த மாதிரி கும்பிடுங்கப்பா. ஆஹ் அவங்க அப்படி கும்பிட போய் தான் காலம் தவறாம மழை பெஞ்சு நல்ல முறையில எல்லாம் இருந்துச்சு. சரி, நான் ஏதோ ஏதோ பேசிவிட்டேன் நானு. சரி, ஒண்ணுமில்ல, ஒழுக்கமா வாங்க, சாமியை கும்பிடுங்க. சாதி சனத்தோட வந்து நின்று மாயன் எங்க அழகு மலையன் வாராரு, குருதை போட்டு அவரை கும்பிட்டுட்டு போங்க. என்னப்பா? சரி, வேற வேற என்னம்மா சொல்லணும்னு நினைச்சேன். சரி, ஒண்ணுமில்ல, பாப்போம், ஆத்துல பாப்போம் வாங்க. என்ன?